உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக மற்றும் அதிமுக என்று இரண்டு கட்சிகளுமே தற்போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. தேமுதிக அதிமுகவுடன் இணையுமா அல்லது திமுகவுடன் இணையுமா என்ற எதிர்பார்ப்பு நீண்ட நாட்களாகவே நீடித்து வந்தது. பின்பு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் விஜயகாந்தை அவருடைய இல்லத்தில் சந்தித்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார். பின்பு ரகசியமாக திமுக தேமுதிகவை கூட்டணியில் இணைப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. தேமுதிக தங்கள் கூட்டணியில் இடம் பிடித்துவிட்டால் வட மாவட்டங்களில் பாமக மற்றும் அதிமுகவை எதிர்க்க பலமாக இருக்கும் என்று திமுக கணக்கு போட்டு வந்தது. ஆனால் தேமுதிக உடனான பேச்சுவார்த்தை சூசகமாக முடியவில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இருந்தும் திமுக தேமுதிகவுடன் தொடர்ந்து ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. திமுக தரப்பிலிருந்து தேமுதிகவுக்கு 4 மக்களவைத் தொகுதிகளும் ஒரு எம்பி சீட்டும் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் தேமுதிக இதற்கு சம்மதம் அறிவிக்காததால் தற்போது இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. மேலும் திமுகவும் 21 தொகுதிகளை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கூட்டணி குறித்து பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் Premalatha vijayakanth, சுதீஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தேமுதிக அதிமுகவுடன் இணைந்து இந்த மக்களவைத் தேர்தலை சந்திக்கும் என்று முடிவெடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த கூட்டணியின் முடிவில் தேமுதிக கட்சி தலைவரான விஜயகாந்த் அதிமுகவிடம் 5 மக்களவைத் தொகுதிகளும் ஒரு எம்பி சீட்டும் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதற்கு முதல்வர் Edapadi palanisamy சம்மதம் தெரிவித்ததால் தற்போது அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி உறுதியாகியுள்ளது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு 5 தொகுதிகளும் பாமகவுக்கு 7 தொகுதிகளும் தற்போது தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. தேமுதிக தற்போது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்ததை தொடர்ந்து அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக என்று இந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியாக தற்போது உருவெடுத்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து திமுக தலைவர் ஸ்டாலின் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வருகிறார். அந்த வகையில் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து பல்வேறு விஷயங்கள் தற்போது தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. TR Balu தலைமையில் துரைமுருகன், கனிமொழி, ஆர் ராசா உள்ளிட்டோர் தற்போது இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கின்றனர். இதன் சிறப்பம்சமாக கல்வி கடன் ரத்து, நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு, விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை, தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்டுவது, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களுக்கு எதிர்ப்பு என்று பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, திமுகவுடைய தொகுதி பங்கீடில் தற்போது தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இதற்கான முழு விவரங்கள் இன்று மாலை அல்லது நாளைக்குள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மதிமுகவுக்கு எத்தனை தொகுதி, விசிகாவுக்கு எத்தனை தொகுதி மற்றும் திமுகவுக்கு எத்தனை தொகுதி என்ற பல்வேறு பேச்சுவார்த்தைகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மதிமுக மற்றும் விசிகா அதிக தொகுதிகளை கேட்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் சினிமாவில் ஆர்வம் காட்டி வந்த நடிகர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது அரசியலில் தீவிரம் காட்டி வருகிறார். கருணாநிதியுடைய மறைவுக்கு பிறகு தற்போது உதயநிதி ஸ்டாலின் அரசியலில் அதிகமான நாட்டம் காட்டி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் கடந்த மாதம் 25ஆம் தேதி முதல் திமுகவின் விண்ணப்பம் விநியோகம் செய்யப்பட்டது. இதில் உதயநிதி ஸ்டாலின் தென்சென்னை பகுதியில் போட்டியிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது திமுக இலக்கிய அணி பொருளாளர் சந்திரபாபு என்பவர் இதற்கான விருப்ப மனுவை தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். இதனால் திமுக தரப்பில் உதயநிதி ஸ்டாலின் இந்த தேர்தலில் போட்டியிடுவது தற்போது உறுதியாகியுள்ளது. இதற்கு திமுக தரப்பிலிருந்தும் பல்வேறு எதிர்ப்புகள் வந்ததாக தெரிகிறது. மதிமுக தலைவரான Vaiko மற்றும் திருமாவளவன் உள்ளிட்ட பலரும் ஸ்டாலினிடம் இது குறித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் தற்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு எம்பி சீட் தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதிமுக கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட கட்சிகளுக்கு தற்போது தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகள் தற்போது தீவிரமடைந்து வருகின்றன. இதற்கான முடிவுகள் இன்று அல்லது நாளைக்குள் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு எம்பி சீட் வழங்கப்பட்டிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் தேமுதிக தற்போது அதிமுகவுடன் கூட்டணி அமைச்சிருக்கு, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.